காங்கிரஸ்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் 57 வருஷம் ஆச்சு congress வந்து ஆட்சி கட்டிலில் வந்து அமர்ந்து 57 வருஷமாக ஆச்சு. அந்த நிலையை மாற்றுறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளை மேற்கொள்வோம் அப்படின்னு வந்து congress கமிட்டி தலைவர் சிவபதி சொல்லியிருந்தார். karthikchidambaram ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா என்ன, அதிமுக வந்து அப்படி ஒன்றும் புறக்கணிக்கக்கூடிய கட்சி இல்லை, அது வந்து தீண்டத்தக்காத கட்சி இல்லை அப்படின்னு அவரு சொல்லியிருந்தார். அதற்கு எதிர்வினையாற்றிய EVK இளங்கோவன் கடுமையாக வந்து கார்த்தி சிதம்பரத்துடைய கருத்துக்கு கண்டனம் தெரிவித்தார். என்ன நடக்குது தமிழக congress கமிட்டியில்?
நீங்கள் congress கட்சி வந்து ஒரு கருத்து சுதந்திரம் உள்ள கட்சி. இது வந்து மற்ற கட்சிகள் மாதிரியோ இல்லை ஈவன் பிஜேபி மாதிரியோ வந்து நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, எது உங்கள் மனசில் இருந்தாலும் மேலே இருந்து டிக்டேட் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்துடுச்சுன்னா அதை தான் செய்யணுன்ற மாதிரி யோசிக்கிற கட்சி கிடையாது.
ஜனநாயக கட்சின்னு சொல்கிறீங்க.
இங்கே உண்மையாகவே ஜனநாயக கட்சி, உண்மையாகவே ஒரு நல்ல ஜனநாயக கட்சி. எல்லா கட்சியுமே எப்படி இருக்குன்னாக்க, நீங்கள் வந்து there is a limit to டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எந்த அளவுக்கு ஜனநாயகம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஒரு தலைமை இருக்கும். அந்த தலைமை வந்து அது அந்த தன்னுடைய முடிவு எடுக்கும். ஒவ்வொரு கட்சிகளில் இருக்கிற ஒவ்வொரு லீடர்ஸ்க்கும் தன்னுடைய மனதில் இருக்கிற அந்த எண்ணங்களை பிரதிபலிக்கிறதுக்கு அவங்க ரைட் உண்டு. இப்போது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தில் மட்டும் இளங்கோவன் அவர்கள் சொன்னதை வந்து நான் ஏற்றுக்கல. என்னன்னா, karthikchidambaram வந்து அதிமுக ஒரு தீண்டத்தகாத கட்சி அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அளவில் வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ரெண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய கட்சிகள், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சி.
கார்த்தி சிதம்பரம்
இவங்களுக்கு ஒரு 30% இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு 25% ஓட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை நீங்கள் தீண்டத்தகாத கட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. நீங்கள் வந்து எலெக்ஷனுக்காக நான் வந்து கேம்பெயின் இதுக்காக அவங்க கூட அலையன்ஸ் போடுறதுக்காக தான் நீங்கள் karthikchidambaram சொல்கிறாருன்னே எடுத்துக்கிறீங்க. அந்த மாதிரி கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, அதுவும் ஒரு மிக முக்கியமான கட்சி, அதை வந்து நாம் தவிர்த்து தேர்தலெல்லாம் நடத்த முடியாது, அதை மனதில் கொள்ளாமல் தேர்தல் நடத்த முடியாது. அதனால் வந்து அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்கன்னு தான் சொல்கிறார் அவர். அதனால் தீண்டத்தகாத கட்சின்னாக்க வந்து அவர் வந்து நான் உடனே அது தீண்டத்தகாத கட்சி இல்லை, அதனால் நம்ம அலையன்ஸ் போகணுன்ற அளவுலன்னு நீங்கள் எடுத்து பார்த்துக்கிறீங்க. ஏன்னா அகில இந்திய அளவில் இன்றைக்கி திமுக கூட ஒரு மிக சிறந்த உறவு நமக்கு இருக்குது. அதுவும் இன்றைக்கி இந்தியா அலையன்ஸில் வந்து ஒரு முக்கியமான பார்ட்னர் திமுக. இன்றைக்கி ஒரு மேஜர் சீட்டோடு வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட 22 சீட்டோடு அவங்க உள்ளே வந்திருக்காங்க. ராஜ்யசபாவில் அவங்களுக்கு வந்து சீட்டெல்லாம் இருக்குது. இந்தியா கூட்டணியில் வந்து எந்த விதமான முடிவுகள் எடுத்தாலும் அந்த முடிவுகளை வந்து அவங்கள கேட்டு அவங்களுடைய ஆதரவோடு தான், இல்லை அவங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம் கேட்டு தான் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்றைக்கி வந்து திமுகவோட வந்து ஒரு அலையன்ஸ் பிரேக் ஆகிறதுக்கோ இல்லைனா அதிமுகவை பற்றி நாங்கள் யோசிக்கிறதுக்கோ எந்த விதமான காரணங்களும் இல்லை.
அதனால் வந்து நீங்கள் அலையன்ஸ் வேறு, இவர்களுடைய கருத்துக்கள் வேறு. அதனால் இது ரெண்டையும் வந்து நீங்கள் இது பண்ண வேணாம். அலையன்ஸ் வந்து டெல்லியில் முடிவெடுக்க வேண்டியது. இங்கே இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம். ஆனால் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நடுவிலையும் திரு stalin அவர்களுக்கு நடுவிலையும் வந்து இன்றைக்கி ஒரு மிகச்சிறந்த உறவு இருக்குது. அந்த உறவு வந்து கண்டிப்பாக தொடரும் தான் ரெண்டு பேருமே விரும்புகிறாங்க. அண்ட் ரெண்டு பேருமே வந்து இன்றைக்கி வந்து ஒரு பாசிச கட்சி, ஒரு மதச்சார்பற்ற கட்சியான பிஜேபிக்கு எதிரான ஒரு கொள்கை பாட உள்ளவங்க. அதனால் வந்து இதே வந்து நான் ஏடிஎம்கே பற்றி சொல்லலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இன்னும் அதை ப்ரூவ் பண்ணலை. இந்த எலெக்ஷனில் தான் வெளியில் வந்திருக்காங்களே ஒழிய போன எலெக்ஷனில் அவங்க கூட தான் இருந்தாங்க. அதனால் வந்து ஜெயலலிதா வந்து இனிமேல் நான் கூட்டணி வைக்கவே மாட்டேன்னு சொன்னப்புறம் கூட கூட்டணி வச்சவர் இபிஎஸ். அதனால் அவங்கள எந்த அளவுக்கு நம்ப முடியும்? அதனால் வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இந்த கூட்டணி ஒரு பலமான கூட்டணியாக இருக்குது, ஒரு வெற்றி கூட்டணியாகவும் இருக்குது. 40 சீட்டு ஜெயிச்சிருக்கோம் பாண்டிச்சேரி உட்பட. அதனால் வந்து இந்த சந்தேகமே உங்களுக்கு தேவையில்லை. இவங்க பேசிக்கலாம், லீடர்ஸ் அவங்க பேசிக்கலாம். என்ன அதை பேசாமல் இருந்து அவங்க வந்து ஒரு ரூம் உள்ளே பேச வேண்டியதில் மைக்கு முன்னால் பேசியிருக்காங்க, அவ்வளோதான்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு udhayanidhi stalin சொல்கிறப்ப கூட்டணியில் இருக்கிற ஒரு சில கட்சிகளை வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். யார் மனதை பற்றி சொன்னார்? congress சொன்னாரா?
நீங்கள் வந்து உதயநிதி கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்லை, அவர் தான் சொன்னார். கூட்டணி இருக்கிற கட்சிகள் ஒரு சில கட்சிகளை வந்து போயிட்டு சொன்னார்.
அப்போ அந்த கேள்வி அவர்கிட்ட தானே நீங்கள் அதாங்க சொல்கிறேன்.
அதனால தான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
அந்த கேள்வியை வந்து அவர்கிட்ட கேட்டால் தான் அவர் யாரை மனசில் வச்சு கேட்டிருக்காருன்னு தெரியும்.
இல்லை, அவர் சந்திக்கிறப்ப கேட்போம். ஆனால் வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து நிறைய அர்த்தத்தோடு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு சில கட்சிகளை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதையும் சொல்லியிருக்காரு. அதனால தான் ஆனால் அகில இந்திய காங்கிரஸினுடைய முக்கியமான பொறுப்புகளில் வந்து இருந்து ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து வெற்றிகரமாக முடித்தவருங்கிறதுனால ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கிற அரசியல் சூழல் தட்பவெப்ப நிலையை வந்து நன்றாக அறிந்தவர் நீங்கள். அதனால தான் சொல்கிறேன், உண்மையை சொல்லுங்கள்.
எனக்கு வந்து இன்னும் udhayanidhi stalin வந்து அரசியல் முதிர்ச்சி அடையலைன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு கட்சி இல்லை ஒரு சில கட்சிகள் வந்து சேரறதுக்கான வாய்ப்பு தான் இருக்க ஒழிய இங்கேருந்து போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரியல. அது எந்த கட்சின்னு உங்களாலையும் யூகிக்க முடியும், என்னாலையும் யூகிக்க முடியும். ஸோ வந்து சேரறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்க ஒழிய கட்சிகள் போகுன்ற வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது.
தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த மேயர்கள் மாற்றம், மேயர்கள் தேர்தல், இதெல்லாம் வந்து என்ன செய்தி சார் சொல்லுது தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா?
இல்லை, அது வந்து ஒரு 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 சிறந்த ஜனநாயகம் இந்த நாட்டில் நடக்குதுன்றதா சொல்லுது. அதாவது வந்து ஒரு மேயர் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க, இல்லை ஒரு முனிசிபல் சேர்மன் தேர்ந்தெடுக்கிறீங்க, அந்த ஒரு மேஜாரிட்டி கட்சி இருக்கிறத தான் தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி இருந்தால் கூட அந்த மேயர் மேலேயோ இல்லை அந்த சேர்மன் மேலேயோ ஒன்று அங்கே இருக்கிற அந்த உறுப்பினர்களுக்கு அந்த மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகவே ஒரு மாற்றம் வரலாம். இல்லைன்னாக்க அந்த கட்சிகள் அவங்க எந்த கட்சியை அவங்க சார்ந்திருக்காங்களோ அவங்க வந்து அந்த மேயருக்கும் சரி அந்த சேர்மன்களுக்கும் சரி வந்து கட்சியில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்து அந்த கட்சியை வளர்ப்பதற்காக அவர்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்காக கூட அந்த மாற்றங்களை செய்யலாம். ஸோ இது ரெண்டுமே இருக்கலாம். பட் இதில் ரெண்டு இருந்தாலும் சரி, ஜனநாயகம்னு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அல்டிமேட்டாக ஜனநாயகம் தான் இதில் ஓங்கி தழைத்தோங்கி ஜெயிச்சு நிற்குது. ஈவன் எங்கள் கட்சி தான், ஆனால் மக்களுக்கு வந்து சரியாக அவங்க பணி புரியல, சிலதெல்லாம் அவங்களால பண்ண முடியல, நாங்கள் அவரை மாற்றுறோம். மேயர் தான், நல்ல மேயர் தான், ஆனால் எங்கள் கட்சிக்கு அவங்க தேவைப்படுது, நாங்கள் அப்போ இன்னொரு இதை கொண்டு வரோம் அப்படின்னாலே இந்த ஜனநாயக கோட்பாடுகள் பண்பாடுகளை எல்லாம் மனதில் வைத்து அந்த மேயர் என்ன சொல்கிறாரு, எங்கள் கட்சி எனக்கு சொல்கிறாங்க நான் அங்கே போகிறேன், இல்லை எங்கள் பார்ட்டி சொல்கிறாங்க நான் சரியாக இல்லைன்னு நினைக்கிறாங்க, ஓகே அடுத்தவங்க வரட்டும், நானும் அவங்க கூட இருந்து செயல்படுவேன், அவங்க நல்லா நல்லா பண்ணட்டும். ஒரு எலெக்ஷனுக்குள்ளேயே வந்து சில தலைவர்கள், சில சேர்மன்கள், சில மேயர்கள் மாற்றப்படுறதெல்லாம் வந்து ஜனநாயகத்தில் உள்ளே இருக்கிற ஒரு சிஸ்டம் அது. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹெல்தி சிஸ்டம் நான் நினைக்கிறேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.